ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம வாழைப்பழத்தை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டே பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த வாழைப்பழ போண்டா செய்கிறதுக்கு நமக்கு கோதுமை மாவும் வாழைப்பழம் தேவையான அளவு சர்க்கரை இருந்தால் போதுங்க. நம்ம வந்து சர்க்கரை இல்லை வெல்லம் கூட எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லா பழுத்த வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு ஏலக்காய், சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒயிட் சுகர் வேணாலும் எடுத்துக்கோங்க, இல்லை வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த பழம் எல்லாமே தோல் உரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். இதில் வந்து நமக்கு வாழைப்பழத்துலேயே ஸ்வீட்னஸ் இருக்குங்க. அதனால சுகர் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இதையே நான் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைப்பழம் ஃபஸ்ட் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து வீட் ஃப்ளவர் தான் யூஸ் பண்ணணும். கோதுமை மாவு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக ஏலக்காய் ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறங்காட்டி நான் அப்படியே சேர்த்துட்டேன். உங்களுக்கு ஒரு வேளை கல் மண் இருந்ததுன்னா நீங்கள் வந்து பாகு காய்ச்சி சேர்த்துக்கோங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஸ்பூனில் எடுத்து விடும்போது உங்களுக்கு அப்படியே அந்த ஷேப்பில் அழகாக விழுகணும். நம்ம எண்ணெயில் போடும்போது இந்த அளவுக்கு விழுகிற மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு போண்டா வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் மிக்சி ஜார் இல்லாமல் கையில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இதை வந்து கண்டிப்பாக ஒரு ஒன் ஹவர் வந்து நல்லா அப்படியே ரெஸ்ட் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம தேவையான சைஸில் போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் பணியாரக்கல்ல கூட ஊற்றி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுருங்க. இல்லைன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து நமக்கு போண்டா கருகிரும். ஒரு சைடு ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் லைட்டாக அப்படியே அந்த கரண்டிலேயே திருப்பினிங்கன்னா அழகாக போண்டா திரும்பிடும், பார்த்தாலே தெரியுங்க. இன்னும் ஒரு நிமிஷம் இருந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்துருங்க. அவ்வளோதான், நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு போடும்போது ஒரு ஷேப்பில் இருந்தாலும் நமக்கு வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பொல்லி பொல்லி அழகாக வந்துருங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். செய்ய தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த போண்டா வந்து நீங்கள் செஞ்ச உடனே சாப்பிடாம ஒரு ஒன் ஹவர் கழித்து சாப்பிட்டிங்கன்னா தான் நமக்கு அந்த ஸ்வீட்னஸ் நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிடும்போது அந்தளவுக்கு ஸ்வீட்னஸ் வந்து தெரியாது. இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமையே ஒரு நாலு நாள் வரைக்கும் வெளியிலேயே நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி கண்டி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப பழம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாழைப்பழ போண்டா ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.